ஐயப்பா, செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். அணிந்தேன் அணிந்தேன் மாலணிந்தேன், ஐயனை காண மாலணிந்தேன். இருந்தேன் இருந்தேன் விரதமிருந்தேன், ஐயனை காண விரதமிருந்தேன். நிமிடம் போனது மணித்துளி போனது, ஐயனை நினைத்தே வாழ்ந்திருந்தேன். நாட்கள் போனது கிழமையும் போனது, ஐயனை காண துடித்திருந்தேன். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். மாதம் போனது வருடம் போனது, ஐயன் நினைப்பிலே மூழ்கியிருந்தேன். காண துடிக்கிறேன் ஐயப்பனை, கண்டு மகிழ்கிறேன் ஐயப்பனை. பேச துடிக்கிறேன் ஐயப்பனிடம், பேசி மகிழ்கிறேன் ஐயனிடம். ஐயப்பா, உருகி உருகி எழுதுகிறேன், தெரிந்த மட்டும் ஐயப்பா. உருகி உருகி எழுதுகிறேன், தெரிந்த மட்டும் எழுதுகிறேன். எதிகை மோனம் சாந்தம் இல்லை, ஐயப்பன் அருள் மட்டும் எனக்கு உண்டு. கோடி கோடி பேர் பார்க்க போனாலும் எனக்கு தரிசனம் தந்திடுவார். ஐயன் நினைப்பிலே உயிர் வாழும் அதி தீவிர பக்தியானேன். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். குடும்பம் பற்றி நினைக்கவில்லை, ஐயப்பன் என்னிடம் இருப்பதனால். எது செய்தாலும் அவரிடம் கேட்டேன், என்ன செய்தாலும் அவரிடம் சொல்வேன். ஐயப்பன் தோழரில் இருக்கிறார் என்று மட்டும் ஒரு நாளும் ஒரு நொடி நினைக்கவில்லை. செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். கூட இருக்கார் என் கூட இருக்கார், ஒவ்வொரு வினாடியும் நினைத்திருக்கேன் ஐயப்பா. ஐயப்பா, ஒவ்வொரு நாளும் ஐயப்பனுக்கு படைத்தேன் ஐயப்பா. ஒவ்வொரு நாளும் ஐயப்பனுக்கு படைத்தேன் ஐயப்பா. வா ஐயப்பா.
ஒவ்வொரு நாளும் ஐயப்பனுக்கு படைத்தேன். ஒவ்வொரு நாளும் படைக்க, ஒரு நாளும் படைக்காமல் விட்டதில்லை. தினசரி 108 சரணம் சொன்னேன். சரணம் சொல்லாத நாளே இல்லை. கேட்டேன் கேட்டேன் ஐயப்பனிடம் கேட்டேன். ஒவ்வொரு நொடியும் நினைத்திருக்க வாழ்ந்தேன் வாழ்ந்தேன் நானும் வாழ்ந்தேன். ஐயப்பன் நினைப்பில் வாழ்ந்து வரேன். ஐயப்பா செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன். ஐயனை காண தவம் செய்தேன். ஐயப்பா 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 சாமியே சரணம் ஐயப்பா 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 எந்த தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கப்பா ஐயப்பா.